எல்லாரும் எப்படி இருக்கீங்க? TNPSC Group 4 exam எழுதிட்டு ஒரு 10 டேஸ் கேப் ஆயிடுச்சு. இப்போ மறுபடி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Group 2 எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. நம்ம ஸ்டடீஸ் பற்றி கொஞ்சம் டாப் டு பாட்டம் வந்து அனலைஸ் பண்ணலாம். வரக்கூடிய Group 2 தேர்வை வந்து எப்படி எதிர்கொள்றது இந்த 80 நாளில் அப்படிங்கிறத பற்றியும், காமனாக அந்த போட்டித் தேர்வு எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி சொல்றது, இங்கேயே இருக்கலாமா இல்லை துபாய்க்கே போயிடலாமா, ஏன்னா நம்மளே சுற்றி ஒரு ராகு காலம் வந்துட்டே இருக்கு, அப்படியே இங்கே இருந்தாலும் இந்த ராகு காலத்தை சமாளிக்க முடியுமா சொல்லுன்ற மாதிரி தான் இன்னைக்கு உள்ள டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன்லாம் இருக்கு. அதை பற்றி ஒரு ஜென்ரலான ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம், உங்கள்கிட்ட மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாவே நிறைய நெருடல்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு அப்படின்ற குரல் வந்து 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 போயிட்டு இருக்கு. உலகம் எப்படி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீ மாறிக்கணும், அதுதான் வந்து அறிவு, அதுதான் அறிவுடைமை அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால உலகத்துக்கு பொருந்த நீ வாழ கத்துக்கோ அப்படின்னு ஒரு பக்கம் மனசு சொன்னாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த உலகம் நமக்கு உலகம் பொருந்துற மாதிரி அது போற போக்குலலாம் நம்மளால போக முடியுமா, அது வந்து பாசிபிளா அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? ஸோ மாணவர்களை வந்து முழு மனதாக நேசித்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் அரசு வேலை அப்படிங்கிறது சாத்தியமா? அப்ப எல்லாருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா நாம பண்ணக்கூடிய இந்த ஒரு மோட்டிவேஷனை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது சம்பந்தமா நிறைய கேள்விகள் வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அது ரிலேட்டடாகவும் நம்ம வந்து நிறைய பேசலாம். இன்னைக்கான இந்த ஒரு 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 நேரலை அப்படிங்கிறது ஒரு மனசு விட்டு பேசுற நேரலையாக இருக்கும். ப்ளஸ் Group 2 தேர்வுக்கு இந்த வரக்கூடிய 80 டேஸ்ல வந்து ஒரு ஃப்ரெஷராக இருந்து நீங்க என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களால் இந்த Group 4 Group 2 உடைய அந்த ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ண முடியுமா, அடுத்து மெயின்ஸ் எப்படி இருக்க போகுது அது பற்றியும், ஆல்ரெடி நீங்கள் Group 4 prepare பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம 3 கேட்டகரியாக பிரிச்சிடலாம். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஆல்ரெடி நான் Group 4க்காக ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கேன். ஸோ நான் போன Group 4க்காக நல்ல பெஸ்ட்டாகவே எஃபர்ட் போட்டேன். நிச்சயமா Group 4ல எனக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு 3 கேட்டகரி நிச்சயமா இருந்திருப்பீங்க. ஸோ அந்த வகையிலையும் நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம ஒவ்வொருத்தரும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ Group 4 எக்ஸாமில் இன்விஜிலேட்டர் வந்து எனக்கு ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க சார். ஸோ கான்ஃபிடென்ட் போச்சு, 21 கொஸ்டின்ஸ் எடுத்து எடுத்து தப்பு பண்ணிட்டேன், அடுத்தடுத்து தப்பு பண்ணிட்டேன்றாங்க. சக்திவேல், ஒரே ஒரு விஷயம், நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். இங்கே வந்து நம்ம ரொம்ப விஜிலண்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கானது. இன்னைக்கு பாருங்க, ஒரு கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு சஸ்பென்ஷன் ஆகிறதுக்கு அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கவர்மெண்ட் என்ன சொல்றதோ அதை பண்றாங்க, பட் இருந்தாலும் பாதிப்பு யாருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ என்னதான் நம்ம வந்து படிச்சிருந்து ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் ஒரு அரசாங்கம் 5 வருடம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாங்கத்துக்கு அடிமைகளாக தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாததாக இருக்கிறது. அதாவது இது கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் மற்றவர்களால் ஒரு பாதிப்புன்றது நமக்கு வரதான் செய்யுது. நாம வேணா நம்மளால இன்னொருத்தருக்கு கஷ்டம் வராம வாழ்ந்துக்கலாமே தவிர நம்மள மற்றவங்க கஷ்டப்படுத்துறதுங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கு. அதையும் தாண்டி வந்து சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லாருடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம நம்மளுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு திறமையும் ஒரு மன உறுதியும் ஒரு எப்படி சொல்றது பி சோ குட்டாவும் நீங்க இருந்தால் மட்டும்தான் வந்து அதுல சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்க பார்த்தேன், நான் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு வேளை ஒரு சமுதாய பருவம் வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ பாருங்க, மற்ற என்னென்ன கொஸ்டின்ஸ்லான்னு பார்க்கலாம். எப்படி சொல்ல, உற்றவனுக்கு தான் அதில் வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் தெரியும், மற்றவனுக்கு அது ஒரு சாதாரண விஷயமா தான் தெரியும். ஒரு சூப்பர்வைசரால பாதிக்கப்பட்டு நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு புரிஞ்சிக்க முடியுது. பட் ஆனால் சொல்றேன், இதுவும் கடந்து போகும், வாட் நெக்ஸ்ட்னு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மனசுல தைரியம் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு வீழ்ச்சியும் அந்த வீழ்ச்சியோட நம்ம வாழ்ந்து போக போறது இல்லை இல்லையா? அதனால கவலைப்படாதீங்க, பார்த்து. ஓகே.